மணி ஏழா சென்றீங்க. குட் மார்னிங் பாப்பா, குட் மார்னிங் அப்பா, குட் மார்னிங். இங்கே பார்த்து சொல்லுங்க. ரித்துமா, ரித்துமா குட் மார்னிங். மகியம்மா, மகியம்மா. பார்சல் வந்திருக்குங்க. இது வந்து கிட்ஸுக்கான டிஷர்ட் மட்டும் த்ரீ டு தேர்ட்டீன் இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. ஆ தேர்ட்டீன் தானே?
ம் சொல்லு.
த்ரீ டு டுவெல் இயர்ஸ்க்கான டிஷர்ட் மட்டும் பாய்ஸ்க்கானது வந்திருக்கு. அப்புறம் சேம் நம்ம செவன் டு ஃபோர்டீனுக்கான பைஜாமா செட்டு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துச்சுங்களாங்க, அதையும் ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அது ஆக்சுவலாக நேற்று நைட்டு தான் வந்துச்சு. இன்னொன்று மெட்டர்னிட்டி, ஃபீடிங் மெட்டர்னிட்டி வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் இல்லை ஃபோர் கலர்ஸ் தான் வந்திருக்கு. அந்த இதையும் எடுத்து இந்த பண்டல் எடுத்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். அப்படியே பார்ப்போம் இந்த டே எனக்கு எப்படி தான் போகுதுன்னு. ஆல்ரெடி இப்போ ஏழு அஞ்சு தான் வெண்டைக்காய் இருக்கணும், சாப்பாடு அடுப்பில் இருக்குது, டீயை குடிச்சிட்டு தான் அடுத்த வேலைன்ட்டு வந்துட்டேன்.
இப்போ வா
என்னோட ரொட்டீன் லைஃப்பில் இது முன்னாடி இருக்குது bundle.
Magizhini kids wear சேனலை வேணா அப்புறம்
Magizhini kids wear அப்படின்ற யூடியூப் சேனலை வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை அதில் போட்டிருப்பேன். அதோட யூடியூப் லிங்க்கை நான் எப்பயுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
ஓகேப்பா, டீயை ஊற்று.
எப்படி ஆ பண்ணிட்டியா? பாப்பாவுக்கு பாப்பாவுக்கும் போடலாம் தெரியுமா? மூணு டு நாலு.
இது பாய்ஸ்க்கு
ஏன்
போடலாம். பாப்பா டீ சாயா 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 குடிக்காதா? சரி, அம்மாவுக்கு என்னாச்சு பாப்பா? ரெண்டு நாளா உடம்பு சரியில்லையா?
என்னாச்சு அம்மாவுக்கு?
மீனாக்கு இரண்டு நாட்களாக உடம்பு சரியில்லையாம்மா.
டிசென்ட்ரி, வாமிட்டு அது மாதிரிலாங்க. போய் நரம்புல ரெண்டு ஊசி குளுக்கோஸ்லாம் போட்டு வந்தேன். அதனால லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளாக வீடியோ பெருசாக எடுக்கல. அன்றைக்கி தான் நான் ஆக்சுவலாக ஃபுல் டே விலாகே எடுத்துகிட்டு இருக்கேன். பால் டீ குடிக்க வேணாம்னாங்க. ரெண்டு நாள் வாயடங்குச்சு. அதுக்கப்புறம் அது குடிக்காமல் என்னமோ ஒன்று நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் சின்ன டம்ளரில் கொஞ்சமாக காலையில் ஒரு
மீனாக்கு குளுக்கோஸ் போடும்போது அந்த நர்ஸுகளை பிடிச்சிட்டு மகிழன் என்ன சொல்லியிருக்கு, ஏய் விடு
மகிழினி திட்ட ஆரம்பிச்சிட்டா. அவன் என்ன சொன்னான், விடுங்கண்ணா.
விடுங்க அண்ணியா, கோவப்பட்டுருச்சான் மகிழினி, எங்கள் அம்மா விடுங்கன்னு.
ம் அதே இன்ஜெக்ஷன் போட்டோன்னு நான் அப்படியே மயக்கம் வர மாதிரி மயங்கிட்டேன். பெட்லயே மயங்கிட்டேன்.
ஆ
பாப்பா ஏய் எங்க தம்பியை வம்பிழுக்காதீங்க.
பாப்பா நீ சொல்லிடு.
நானே சொல்றேன் பாருடா, அந்த புள்ள தானே சொல்லுது. சரி பாப்பா எங்க போலாம்? சரி. ஏய்.
அண்ணனுக்கு தின்னுரு, உனக்கு காட்டு, இங்க மூஞ்சியை காட்டு. பட்டை. ஏய் என்ன கலர் ட்ரெஸ்ஸு? எதுக்கு பர்த்டேவா?
இல்லை, வின்டர் டேவாமா இன்னைக்கு. ஸோ வந்து ஸ்வெட்ரு ட்ரெஸ் வந்து blue or white colour use பண்ணி போட்டு வரணுமாமா.
சொட்டர் வேற பண்ணுமா?
ஸ்வெட்ரு எடுத்து வச்சிட்டேன்.
சரி.
நம்மளோட கிட்ஸ் வேர் ஏன் சோம்பு இப்படி வாயில போட்டு. ரித்வினை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சுங்க. அவர் வந்து டியூட்டி கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாலெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா வீடே கச கசன்னு இருக்குது. அத்தை வந்து அந்த செல்ஃபுக்கெலாம் வந்து சுண்ணாம்பு வேறு அடிச்சுட்டு இருந்தாங்களா, அந்த திங்ஸு செல்ஃபில் இருந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி அப்படியே வந்து ஹாலில் வச்சு வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்த எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணி வச்சுட்டு மகியம்மாவையும் தூங்க வச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். இன்றைக்கி ரொட்டீனும் கொஞ்சம் பிஸியாக தாங்க போகும். ஏன்னா கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது வீட்டில். இன்னும் அடுத்த வாரம் கார்த்திகை தீபம் அப்படின்றனால சிறுக சிறுக வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏ தங்க சைக்கிள் ஓட்டி பழகிட்டியா? எங்க ஏ தங்கப்பிள்ளை சைக்கிள் ஓட்டிருச்சே, தங்கப்பிள்ளை சைக்கிள் ஓட்டிருச்சே. அப்படி நான் இன்னைக்கு தான் பாக்குறேனே, நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். லைட்டாக வந்து மோடமாகவும் மழை அடிக்கிற மாதிரியும் இருந்துச்சுங்க. அதனாலேயே வந்து ட்ரெஸ்ஸு போட்டிருந்தது நான் வந்து எடுத்து இன்னும் மடிக்கவே ஆரம்பிக்கலை. எல்லாமே தகரத்துக்குள்ளே தானே இருக்குது அப்படின்றனால நானும் விட்டுருந்தேன். இன்றைக்கி நல்ல வெயில். ஸோ வந்து ட்ரெஸ் நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் எடுத்துகிட்டு போய் வந்து கீழே போட்டு மடிச்சிடணும். இதை கொண்டு போய் அப்படியே நான் ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னம்னா அப்படியே வந்து ட்ரெஸ்ஸு மடிக்க வேண்டியது நிறைய சேர்ந்துரும். அதனால் வந்து கையோட மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் மடிக்க போகிறேன். ரித்வின் அவங்க ஆன்ட்டி பக்கத்தில் இருக்காங்க. அவங்க ஸ்கூல் ஆன்ட்டி. ஆக்சுவலாக அவங்க வந்து பனானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்தோடனே பிள்ளைங்க ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸ்க்கு பிஃபோர் நான் வாஷ் பண்ண ட்ரெஸ்ஸும் வந்து சேர்ந்துருச்சு. இன்றைக்கி ஒரு வழியாக உட்காந்து எல்லாம் மடித்து எடுத்துடணும் அப்படின்றதுனால தான் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் வந்து நைட் டின்னரும் ஊட்டி விடணும்.
நைட் டின்னரும் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் உட்காந்துட்டலாம் நாடகம் பார்க்குறக்கு அப்படியே படுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து மணி வந்து டியூட்டிலேருந்து வருவார். ஸோ ருத்வினுக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். அதனால் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு நான் எந்திரிக்கிறதுக்கும். எந்திரிச்சு வந்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் வந்து துணியை லோட் பண்ணிடலாம், நல்லா வெயில் அடிக்குது அப்படின்றனால மிஷினில் போட வந்தேன். அத்தையும் வந்து கோதுமையை வந்து கழுவி காய வச்சுருந்தாங்க. எப்படா நமக்கும் சாட்டர்டே சண்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு வாரமும் எந்திரிச்சோன்னு நினைப்பேன். இன்னும் அடுத்த சாட்டர்டே சண்டே எப்படா வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ரித்வினுக்கு ஒன்று சாட்டர்டே சண்டே லீவாக தானே இருக்குது. அப்போ வந்து மணி ஒவ்வொரு நாளைக்கு வந்து ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு சில நாள் வந்து டியூட்டி இருக்குங்க சாட்டர்டே சண்டேயில். எனக்கு அவருக்கு ஒரு டியூட்டியில் அவரு அன்னைக்கு வர வர மாதிரி இருக்க அன்னைக்கும் ரித்வின் ஸ்கூல் லீவாக இருந்துச்சு அப்படின்னா நான் எந்திரிக்கிறதே வந்து ஒரு செவன் தேர்ட்டி ஆயிரும். எனக்கு அதே ஒரு பெரிய விஷயமாகுது. ஆனால் நான் அப்படியெல்லாம் தூங்குவேங்க. ஆனால் ரித்வினுக்கு வந்து சீக்கிரமாகவே முழிப்பு வந்துடும். ஆறரைக்கே எந்திரிச்சிட்டாம்மா, விடிஞ்சிருச்சுமா விடிஞ்சிருச்சுமான்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணி எப்படியாச்சும் எழுப்பி விட்டுருவான். இன்றைக்கி அவனையும் எப்படியோ வந்து அவனும் ஒரு செவன் தேர்ட்டி வரைக்கும் நல்லா தூங்கிட்டான். பிள்ளைங்களும் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ராய் சேமியா வந்து செஞ்சிடலாம் அப்படின்றனால தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராய் சேமியா வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது ஆவியில் நல்லா வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை தேங்காய் பூ போட்டு வந்து பிரட்டி கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஒரு லிமிட்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே இதவே சாப்பிட்டுக்கிட்டோம். பிள்ளைங்களுக்கும் ஊட்டி விட்டு நானும் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டேன் இதவே. ஃபாலோவர் வந்திருந்தாங்கங்க. உண்மையாக ரொம்ப ஹாப்பி அவங்கள பார்த்தது. எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அவங்கள பார்த்துட்டு. திருவாரூர்லேருந்து வந்திருந்தாங்க. கணக்கம்பட்டி கோயிலுக்கு வந்தவங்க அப்படியே வந்து நம்மளையும் பார்த்துட்டு போகணும் அப்படின்றனால வந்து பார்த்தாங்க. பாப்பா தம்பிக்கு டாய்ஸு ஃப்ரூட்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி அவங்கள பார்த்தது. டீ காஃபி தான் வச்சு கொடுத்தேன், குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றனால ஆந்தி வேலை நம்மளையும் பார்த்துட்டு போனாங்க. ஸோ எல்லாரும் அந்த தம்பி பாப்பா அப்படி கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நம்ம எங்கேயாச்சும் ஒரு நாள் பிளான் பண்ணால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அவனை பார்ப்போம். ஸோ
வேளாங்கண்ணி பக்கத்தில் அவங்க ஊர். நம்ம வேளாங்கண்ணி போயிட்டு அப்படியே அவங்க ஊருக்கு போவோம்.
கண்டிப்பாக மணிக்கு கூட தெரியாது என்ன எந்த அளவுக்கு எனக்கு என்ன பிடிக்குன்றது.
மீனாக்காண்டி அந்த பையன் அந்த தம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பெரிய பிஸ்கட் பாக்கெட்டே வாங்கிட்டு வந்திருக்காரு. மீனாக்கு வந்து பிரிட்டானியா பிஸ்கட் ரொம்ப பிடிக்குமா, அது எனக்கே தெரியல.
ஆனா உனக்கே தெரியாதுல்ல, நீ எப்படி இருக்கேன்னு பாரு.
இல்லை, ஆனால் நீ டீ சாப்பிடும்போது தொட்டு தொட்டு காட்டுருக்கீங்கள, அதனால தம்பி அப்சர்வ் பண்ணி வச்சிருக்காரு போல.
ருத்வினுக்கு லெமன் பிடிக்கும் அப்படின்றனால அவங்க பாட்டி அவங்க அம்மா சின்ன பையன் தான் லெமன் ரைஸ் பிடிக்கும் அப்படின்றனால லெமனு, அப்புறம் இந்த இது வந்து நம்ம நார்த்தங்காயின்னு சொல்லுவோம்லங்க, அந்த காய், மாங்காய், இந்த ஒரு பை, இந்த பிள்ளைங்களுக்கான டாய்ஸு, நம்ம பிஸ்னஸ் பண்றோன்றதை பாருங்க, பேனா, மார்க்கரு, லெட்டு, ஸோ சாமி பூவு இன்னும் ஸ்நாக்ஸ் வேறு ஏதோ செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க.
லெமன்னா லெமன் இல்லை, லெமன் ரைஸ்.
ஆக்சுவலாக அவங்க டிஃபன் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
டிஃபன் வச்சுட்டு போயிட்டாங்களா?
நான் இது மாற்றி கொடுத்தாங்க அல்வா.
ஏய் எங்க அப்பயே நீங்கள் அவங்கள காட்டி
அவங்க வீடியோவில் வர்றதுக்கு லைக் பண்ணல. நான் கேட்டேன், சரி ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணிக்குவான்னு, இல்லை வேணாம் இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அதனால தான் நம்ம விளாக் எல்லாம் அவங்கள காட்டல.
அவங்களோட பெருந்தன்மை.
சரி ஓகே. இப்போதான் ரித்வி நான் அந்த மரத்தில் பார்த்தேன். என்ன அங்கே நான் உட்காந்துட்டு அழகாக கொத்திக்கிட்டு இருந்துச்சு மரத்தை. என்ன ரித்வினு ரித்வினுன்னு உன்னை கூப்பிட்டேனா பயந்துருச்சு அது. ஐயையோ நம்மளை விட பெரிய கொத்தி வருதே அப்படின்ட்டு அது பயந்து ஓடிருச்சு.
நான் நான் வந்து
ஈவினிங்க்கு மேலே அத்தை மாமா மணி மூணு பேர் வந்து தென்னங்கன்று இன்னும் கொஞ்சம் பத்தலைங்க காட்டில். அன்னைக்கு நம்ம ஒரு பதினஞ்சு கன்று வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் மரம்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்முக்கு தான் போயிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா தென்னங்கன்று வந்து சும்மா அளவாகவும் ஒரு அஞ்சு கன்று ஆறு கன்று அந்த மாதிரி அளவாக வாங்கிட்டு பேலன்ஸ் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கன்று வந்து எலுமிச்சை நாற்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். எங்கள் எல்லோருக்குமே ஒரு ஆசை இருந்துச்சுங்க, எலுமிச்சை மரம் வந்து மாங்கன்று வந்து நடையிலே நட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு வந்து தாத்தா வந்து வேணாம் அப்படின்ட்டாரு. ஏன்னா எலுமிச்சையில் வந்து அந்த முள் இருக்கும், நீங்கள் அதை சரியாக பராமரிக்க மாட்டீங்க, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் இப்போதைக்கு இந்த பேலன்ஸ் இருந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணி சோலார்லாம் போட்டனால தென்னங்கன்னெல்லாம் நடுறோம். கையோடு வந்து ஒரு எலுமிச்சை நாற்று வந்து ஒரு பத்து பன்னெண்டு கன்று நட்டலாம் அப்படின்றதுக்காண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு கன்று வந்து தென்னங்கன்றும் அது கூட வந்து ஒரு பன்னெண்டு நாற்று வந்து எலுமிச்சங்கன்று தான் வாங்கிட்டு இருக்காங்க. இனிமேல் பேலன்ஸ் இடம் இருக்குமா என்னன்னு தெரில. இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து வந்து பேலன்ஸ் இருக்க த எலுமிச்சங்கன்று நாற்று வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காண்டி. எங்கள் ஏரியாவில் தென்னங்கன்று நடுறோம் அப்படின்னா கொஞ்சம் பயந்தாங்க. ஏன்னா யானை தொல்லை கொஞ்சம் நம்ம காட்டில் நம்ம ஏரியா சைட்லாம் அதிகம் தானேங்க. நம்ம கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சோலார் போட்டிருக்கோம். சரி அதை மீறி வந்துருச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி வந்தால் வந்துட்டு போகுது. நம்ம வந்து பெரிய அளவுக்கு வந்து தென்னந்தோப்பு அப்படின்னு இல்லை, எல்லாமே வந்து மாந்தோப்பு. அதுக்கு ஊடால ஊடால தான் வந்து தென்னை தென்னங்கன்று வந்து நட்டிருக்கோம். ஸோ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எலுமிச்சை நாற்று மேக்ஸிமம் வந்து யானை எந்த டிஸ்டர்பும் பண்ணாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. மனுஷங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, எங்கள் ஏரியா சைடு இருக்க யானைகளுக்கு ரொம்ப பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகுதுங்க. ஏன்னா யானை அந்த அளவுக்கு வந்து நம்ம ஏரியா சைடெலாம் ரொம்ப அதிகம். மேற்கு தொடர்ச்சி மலையோட பாதியில் இருக்கோம்ல, அதனால் நம்ம யானைக்கு ரொம்ப ஜாலியாக போச்சுங்க நம்ம சைடு வர்றதுக்கெலாம். தே தோட்டத்துலேயே கையோடு கொண்டு போய் நாற்றெல்லாம் வச்சுட்டு வர வழியில் வந்து சேர் கம்பெனி ஒன்று இப்போ நம்ம ஊரில் புதுசாக வந்து போட்டிருக்காங்க குடோன் மாட்டை. அங்கே போய் வந்து சேரெல்லாம் மணியும் அத்தையும் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க வரக்குள்ளே நான் வந்து ஒரு சரியான ஒரு சம்பவம் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் வந்து உரிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் மட்டைக்குள்ளே போய் இடுக்கில் என்னோடய கை சுண்டு விரலோட சதை போய் மாட்டிக்கிச்சு.
அது எடுக்கவும் முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆக்சுவலாக அதை வந்து இழுத்தரலாமா அப்படின்ற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது இழுத்துருந்தேன் அப்படின்னா சுண்டு விரலில் இருக்க பாதி சதையை உறிஞ்சே எடுத்திருக்கோம். அது அழுங்காமல் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வந்து கத்தியை வச்சு நெம்பி அதை அழுங்காமல் அந்த மட்டையை எடுத்து அதுக்கப்புறம் என் விரலவே தனியாக வெளியே எடுத்த மாதிரி எடுத்தேன். அப்படியே ரத்தம் வர்றதுக்கு அந்த விரலே ஒரு நிமிஷத்தில் அப்படியே பல்காக வீங்கிருச்சு.
ஒரு இந்த ஒரு சேர் ஏழ்நூறுரூவா, வெயிட் சரியான வெயிட்.
ம்
இது ஐநூறுரூவா. இது மகிழினி கிட்ஸ் சேருக்காண்டி.
ஆ, அந்த பெரிய சேர் தூக்கிட்டு வந்து கீழே போட்டுருங்க.
எல்லா சேருக்கு இல்லை மகிழன் இது ஒரு சேர் மேலே போட்டு இந்த ரெண்டு சேர்
அந்த மாதிரி இருக்குல்ல மேலே, அதை கொண்டு வந்து கீழே போட்டு.
அது கீழே கீழே.
நைட் டின்னர் ஊட்டி முடிச்சுட்டு ஹோம்ஒர்க் வந்து எழுத வேண்டி இருந்துச்சுங்க. சண்டே ஒரு நாளில் உட்காந்து எழுத வச்சோம் அப்படின்னா எழுத மாட்டான். அதனால் வந்து சாப்பிட்டு சீக்கிரமாகவே ஊட்டி விட்டேன். சரி டைம் இருந்துச்சு எழுத வச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. எழுத வச்ச உடனே தூக்கம் வருதுன்னு ஆக்ஷன் போடுறான். என்னென்ன ஆக்ஷன் போடுறான்ட்டு இருக்கீங்க. அவன் பண்ணுறதெல்லாம் சிரிப்பாக வந்துச்சு அவன் பண்ணுறதை பார்த்து. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.